ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, shloka number 3 to 32, 32 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஸ்ரீ பகவான் உவாச்ச காலோஸ்மி லோகக்ஷயக்ருத் பிரவ்ருத்தோ லோகான் சமாஹார்த்துமிக பிரவ்ருத்தः ரிதேபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏவ ஸ்திதா க்ஷம்யதாம் ஏவ ஸ்திதாஹ பிரத்யநீகேஷு யோதாஹ. 5 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. காலோஸ்மி காலக ப்ளஸ் அஸ்மி, சமாஹார்த்துமிக சமாஹர்த்தும் ப்ளஸ் இஹ, ரிதேபி ரிதே ப்ளஸ் அபி, ஏவஸ்திதாக ஏ ப்ளஸ் அவஸ்திதாக, பிரத்யநீகேஷு பிரதி ப்ளஸ் அனிகேஷு. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். லோக உலகங்களை, க்ஷயக்ருத் பிரவருத்தக அழிக்க வல்ல, காலக காலமாக ஒரு கன்ஜங்ஷன், நான் அஸ்மி இருக்கிறேன், இக இங்கே, லோகான் உலகங்களை, சமாஹத்தும் அழிக்க, பிரவருத்தக உரு எடுத்துள்ளேன் அவதாரம் எடுத்துள்ளேன், துவாம் நீ கன்ஜங்ஷன் போரிட்டு, ரிதே அபி கொள்ளாவிட்டாலும், பிரதி எதிரிகளின், அணிகேஷு படையில், ஏ யோதாக எந்த வீரர்கள், அவஸ்திதாக நிற்கிறார்களோ, சர்வே அவர்கள் அனைவரும் ஒரு கன்ஜங்ஷன் உயிருடன், ந பவிஷ்யந்தி இருக்க மாட்டார்கள், அதாவது அனைவரையும் நான் அழித்து விடுவேன். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உலகங்களை அழிக்க வல்ல காலமாக நான் இருக்கிறேன். இங்கே உலகங்களை அழிக்க உரு எடுத்துள்ள அதாவது அவதாரம் எடுத்துள்ள நீ போரிட்டு கொள்ளாவிட்டாலும் எதிரிகளின் படையில் எந்த வீரர்கள் நிற்கிறார்களோ அவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்க மாட்டார்கள், அதாவது அனைவரையும் நான் அழித்து விடுவேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள மேனஸ்கிரிப்ட் டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதம்.